Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
தன்னுடைய சிந்தனைகளை அந்த வெற்றிடத்துக்குள்ள அனுப்பி குவிச்சு எந்த வடிவம் எப்படி வேணுமோ அதன் பிரகாரம் இந்த பிரபஞ்சங்களும் எல்லா உயிர்களும் இங்க உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் அந்த கர்வ் சரி செய்யற பகுதி தான் நாம இங்க பூமியில இருக்கிற இந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிறது எல்லாமே தனித்தனியா இருந்தா கூட எல்லாமும் ஒண்ணுதான் அங்க இருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்க அவங்க வந்துட்டு கா மூலமா அவங்களுக்கு ஹீல் பண்றாங்க. இந்த உடல் தானே அந்த உடலும், அதனால இங்க ஹீல் பண்றத செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு வேணுமோ ஆஹ் கிட்ட இருந்து தன்னுடைய கைகளை வச்சு ஹீல் பண்றவங்களும் இருக்காங்க, தூரமா இருக்கிறவங்களுக்கும் ஹீல் பண்றவங்களும் இருக்காங்க. சோ அப்படி ஹீலிங் அப்படிங்கிறத அவங்க செய்யறாங்க. அந்த முரண்பாடு என்ன பண்ணுது, நாம யாரு அப்படிங்கிற நம்மளுடைய சக்தி ஆற்றலை, நமக்கு இருக்கிற கான்சியஸ், அதாவது அந்த சைத்தன்ய உணர்வை, நமக்கு இருக்கிற விஸ்டம், இ சி டபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். அழகா நம்ம தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாய் புத்தகத்திலிருந்து பார்த்துட்டு வரோம் மாஸ்டர்ஸ். நாம நேத்து முடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தெய்வீகமானவர்களிடமிருந்து பிறக்கும் ஒரு சிந்தனை தான் இந்த பிரபஞ்சங்களை உலகங்களை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க சரஸ்வதி தேவி. அப்படின்னா அது கூட ஒரு தாட் தானா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆனந்த் கருணேஷ் அவங்க கேக்குறாங்க. நீங்க எல்லாமே வந்துட்டு ஒரு சிந்தனையால மட்டுமே தான் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பறந்து இருக்கிற ஒண்ணு வந்துட்டு ஒரு குவிஞ்சு ஒரு இடத்துல வளைஞ்சு வர்றதுதான் புவியீர்ப்பு விசை. அது மாதிரி தன்னுடைய சிந்தனைகளை அந்த வெற்றிடத்துக்குள்ள அனுப்பி குவிச்சு எந்த வடிவம் எப்படி வேணுமோ அதன் பிரகாரம் இந்த பிரபஞ்சங்களும் எல்லா உயிர்களும் இங்க உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இத வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா கர்வ்டு ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வளைந்த ஒரு இடம், அந்த எம்டியான ஸ்பேஸ் கொஞ்சம் கர்வாகி வளைஞ்சு வர்றதால அந்த இடத்துல இவங்க எதை நினைக்கிறாங்களோ அது உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. மென்மையா இருக்கிற அந்த வெற்றிடம் வந்துட்டு எப்படி ஆகுதோ, ஒரு தடிமனா ஆகும்போது ஒரு சிந்தனையா உருவாகுது. அந்த சிந்தனை அந்த கர்வாகும் போது ஒரு தடிமனாகி ஒரு பிரபஞ்சமா விண்மீன் திரள்களா நாம மனிதர்களா இப்படி எல்லாமுமா நாம உருவாக்குறோம். அதுக்கு வந்துட்டு அந்த சிந்தனை தான் காரணம். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய உடல் உணர்வு, இப்படி எதுக்கு எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி அந்த கர்வு இருக்கு, அந்த வளைவு அப்படிங்கிறது இருக்கு. அந்த உணர்வுகள் ஆகட்டும், நம்மளுடைய எண்ணங்கள் ஆகட்டும், அது எல்லாமே என்ன பண்ணுது, ஐயோ இது வளைஞ்சு இருக்கு, நான் வந்துட்டு அந்த எல்லையற்ற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த தவிப்புன்றது எப்பயுமே அதுக்குள்ளார இருக்கும். அந்த கர்வ் ஸ்பேஸ் சரியாச்சு அப்படின்னா என்ன ஆகுது, அந்த எல்லையற்ற ஸ்பேஸுக்கே அது போயிடும். எல்லையற்ற சூன்யத்துக்குள்ள நாம பயணத்தை செஞ்சிடலாம். அதுக்காக தான் அந்த கர்வ் சரி செய்யற பகுதி தான் நாம இங்க பூமியில இருக்கிற இந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய பிரபஞ்சங்கள் இருக்கு, நிறைய கடவுள்கள் இருக்காங்க, நிறைய தெய்வீகமானவர்கள் இருக்காங்க, நிறைய புத்தர்கள் இருக்காங்க, நிறைய ஆத்ம சாட்சாத்காரம் அடைந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி கடவுள்னா ஒண்ணுதானே நம்ம சொல்வோம் இல்லையா, பரமாத்மா தான் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா ஒருத்தர் தானே, நீங்க என்ன நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றீங்களே. Divine Beings அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தர் கிடையாது. எண்ணற்ற தேவதைகள் இருக்காங்க, எண்ணற்ற கடவுள்கள் இருக்காங்க, எண்ணற்ற புத்தர்கள் இருக்காங்க, எண்ணற்ற மனிதர்கள் கூட இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஆத்ம சாட்சாத்காரம் அடைந்தவர்கள் அப்படின்னா நாம வந்துட்டு இன்னும் அந்த நிலைக்கு போகாதவர்கள், மனிதர்களா நாம இங்க இருக்கிறோம் மாஸ்டர்ஸ். ஆனா இந்த மனிதர்கள் கணக்கை நாம பண்ணும்போது கடவுள்கள் அப்படிங்கிறது குறைவானவர்களா இருப்பாங்க எண்ணிக்கையில. சோ நாம தான் மாஸ்டர்ஸ் அதிகமா இருக்கிறோம். நாம சொல்றது மனிதர்கள் அப்படிங்கிறது இந்த பூமியில வாழ்ற நாம மட்டும் கிடையாது, எண்ணற்ற கேலக்சிகள் இருக்கு இல்லையா, சோ அந்த இடத்துல வாழ்ற உயிரினங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க சொல்றாங்க. இவ்வளவு வித்தியாசம் இருக்கா அப்படின்னா அது உங்களுக்கு தான் தெரியும். இங்க நீங்க இருக்கிறதால அவங்க எல்லாருமே வேற வேறையா தெரியுது உங்களுக்கு வந்துட்டு. ஆனா அந்த எல்லையற்ற சூன்யத்துக்குள்ள இருக்கும் போது எல்லாருமே அங்க ஒன்னாதான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் தனியா இருந்தா கூட எப்படி இருப்பாங்க, ஒருமையோட ஒரே நிலையில இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்துட்டு ஒரு பெருங்கடலுக்குள்ள இருக்கிற ஒரு துளி துளி தண்ணீர் எப்படி இருக்குமோ அது மாதிரி உங்களுக்கு தோணலாம் அது தனித்தனியா சொல்லிட்டு. ஆனா அங்க இருந்து பார்க்கும் போது எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அப்பயும் சந்தேகம் வருது, அப்படின்னா நீங்க சொல்ற இந்த கடல் கூட ஒன்னா இல்ல ரெண்டா இல்ல நிறைய இருக்கா அப்படிப்பட்ட கடல் கூட? கொஞ்சம் கொஞ்சம் கடவுள்கள் இங்க இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் அட கடவுள்கள் அங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது கூட நிறைய இருக்கா அப்புறம் கடல்கள் கூட அப்படின்னா அதுக்கு சொல்றாங்க திரும்ப சரஸ்வதி தேவி, இல்ல அதாவது கடல்கள் கூட எப்படின்னா அந்த சூன்யத்துல சூன்யத்துல எதுவா இருந்தாலும் எப்படி இருக்கும், one plus one equal to one. அங்க இருக்கிறது எல்லாமே தனித்தனியா இருந்தா கூட எல்லாமும் ஒண்ணுதான் அங்க இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அந்த சூன்யம் எல்லாத்தையுமே ஒன்னாக்கி வச்சுக்கும். நிறைய ஆன்மாக்கள் இந்த பூமி மேல வருது மனிதர்களா வந்துட்டு. அப்படி வரும்போது அந்த மனிதர்கள் எல்லாருமே கூட அந்த தெய்வீகமானவர்களாக உயர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தெய்வீகமானவர்களுடைய ஒரே ஒரு லட்சியம். என்ன அப்படின்னா இவங்க எல்லாரையும் கூட அந்த நிலைக்கு உயர்த்த வேண்டும், அதுதான் அவங்களுடைய லட்சியம். அதுக்காக தான் இப்ப சரஸ்வதி தேவி ஆகட்டும் மகாலட்சுமி தேவி ஆகட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நமக்காக வந்து இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் மேல இருக்கிறது, இதுதான் கீழே இருக்கிறது, இதுதான் நீங்களும் இதுதான் நாங்களும் அதுதான் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. தான் யார் அப்படிங்கிறது, தான் எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் தெய்வீகமானவர்கள். சோ அப்படிப்பட்ட நிலைக்கு நாம கூட உருவாகணும். இதுக்காக வந்துட்டு எல்லையற்ற பிரபஞ்சங்களை, எல்லையற்ற உயிர்களை இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் உருவாக்கி கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இங்க உருவாக்கும் போது மனம் அப்படிங்கிறது ஏன் உருவாக்கப்படுது அப்படின்னா, இங்க நீங்க உருவாகி வந்துட்டீங்க, இந்த உலகத்துல நீங்க இருக்கீங்க. ஆனா இங்க நிறுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு டூல் தேவைப்படுது, அதுதான் மனம் அப்படிங்கிறது. மனம் அப்படிங்கிறது இல்லைன்னா இந்த உடல் உணர்வு எப்படி இருக்கும், ஆன்மாவின் உணர்வோட கனெக்ட் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்றோம், எல்லையற்ற சேத்தனத்துக்குள்ள போயிடுறோம். ஆனா இங்க இருந்து நான் இந்த அனுபவத்தை கத்துக்கணும் இல்லையா, அதை நான் கத்துக்கிறதுக்காக என்ன பண்ணுது, அங்க மனம் அப்படிங்கிறத உருவாக்கி வைக்குது. மக்கள் இங்க அதிகமா பிறக்க பிறக்க அங்க இருந்து நிறைய ஆன்மாக்கள் இந்த பூமிக்கு வர்றதன் மூலமா தன்னை டெவலப் பண்ணி தெய்வீக ஜீவியாக உயர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் எங்க இருந்து வருதோ அனுபவங்களை சேகரிச்சு திரும்ப என்ன ஆகுது, தெய்வீக ஜீவிகளாக திரும்ப அந்த எல்லையற்ற சைத்தன்யத்துல கலந்துருது மாஸ்டர்ஸ். நிறைய கடவுள்களை நாம வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி இருந்தா கூட எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றியே, இதை எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அதுக்கு ஒரு சின்ன ஆஹ் எக்ஸாம்பிள் சொல்றாங்க சரஸ்வதி தேவி. ஒரு கற்பனையா ஒரு விஷயத்த சொல்றாங்க மாஸ்டர்ஸ். சோ நானும் அதோட டிராவல் பண்றேன், நீங்களும் அதோட டிராவல் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். கண்களை மூடிக்கோங்க. ஒரு வெறுமையான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள அழகான ஒரு காடு இருக்கு. ஆனா அதுவும் ஒரு வெறுமையில உருவாகி இருக்கு. அந்த காட்டுக்குள்ள வந்துட்டு நிறைய மரங்கள் இருக்கு, அதுவும் ஒரு வெறுமையில உருவாயிருக்கு. அந்த மரத்துல வந்துட்டு நிறைய பூக்கள் இருக்கு, அதுவும் வெறுமையில உருவாயிருக்கு. இப்போ எல்லாமே வெறுமையில உருவாகி இருக்கு. சோ அங்க வெறுமை அப்படிங்கிறது இருக்கிறதால பல வாரா தெரிஞ்சாலும் பேஸ் அப்படிங்கிறது ஒன்னா இருக்கிறதால அது எல்லாமே ஒண்ணுதான்.
அப்ப எதுக்கு இத்தனை பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங் ஏன்னா அதுக்கு ஒண்ணுத்துக்கும் தனித்தனியா சுயம் கிடையாது, எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். நாம கடவுள்கள் எல்லாத்தையுமே பிரிச்சு வச்சு பாக்குறோம். ஆனா அங்க கடவுள்கள் கூட எந்த பிரிவினையும் கிடையாது. எல்லா கடவுளுமே ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ சித்தர்கள் நமக்கு சொல்லி இருக்காங்க. சரஸ்வதி தேவி சொல்றாங்க, மேல எல்லாமே ஒண்ணுதான், ஆனா நீங்க தான் உங்களுடைய உணர்வு நிலையில அதை பிரிச்சு பாக்குறீங்க. ஏன்னா இந்த பூமி மட்டத்துல வந்துட்டு அந்த பிரிவினை அப்படிங்கிறது இருக்கு, ஆனா மேல அது கிடையவே கிடையாது. ஆன்மாவின் உணர்வுகளையும் எது பிரிச்சு காட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய மனசுதான் அது எல்லாத்தையுமே பிரிச்சு காட்டுது. நீங்க பார்ப்பவரும் பார்க்கப்படுபவரும் கூட ஒன்னாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா, கண்டிப்பா ரெண்டுமே ஒன்னாகும். Conscious mind, subconscious mind, unconscious mind அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கான்சியஸ் மைண்ட்னா தினசரி நாம செய்யற வேலைகள், உணர்வோட செய்யற வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சப்கான்சியஸ் மைண்ட்னா நம்மளுடைய நம்பிக்கைகள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள இருக்கும். அன்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னா உணர்வற்ற மனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீங்க சொன்னீங்க பார்ப்பவரும் ஒண்ணுதான், பார்க்கப்படும் பொருளும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பார்க்கப்படும் பொருள் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா எல்லாருடைய கூட்டு மனதால. அதனாலதான் வந்துட்டு கலெக்டட் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு மனதாலதான் எல்லாமே கிரியேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அன்கான்சியஸ் மைண்ட்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, அதில இருந்து இது நாள் வரைக்கும் நடக்கிற எல்லா விஷயங்களுமே அந்த அன்கான்சியஸ் மைண்டுக்குள்ள இருக்கு. நீங்க இந்த கான்சியஸ் மைண்ட சரியா உபயோகப்படுத்தினா இது சப்கான்சியஸ் மைண்டுக்கும் அன்கான்சியஸ் மைண்டுக்கும் நாம போகிற வழி அப்படிங்கிறது உங்களுக்கு ஓபன் ஆகும். நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட்ல நாம கரெக்டா இருக்கணும். அதாவது நாம செய்யும் செயல்கள்ல நம்மளுடைய கவனம் இருக்கணும். நாம் பேசும் பேச்சுல நமக்கு கவனம் இருக்கணும். அப்போ இக்கணத்துல நீங்க இருக்கும் போது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டு அன்கான்சியஸ் மைண்ட்ல எது இருக்கோ அதை உங்களால ரீச் பண்ண முடியும். எப்போ நீங்க உங்களுக்குள்ள நீங்க பயணம் செய்து என்லைட்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஞானத்தை நீங்க எப்போ அடையிறீங்களோ அப்ப வந்துட்டு நீங்க அன்கான்சியஸ் மைண்ட்ல எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்க புரிஞ்சிக்க முடியும். மனசு அந்த உடலின் உணர்வுகள்ல கரையும் போது உடல் உணர்வுகள் என்ன ஆகும், ஆன்மாவின் உணர்வுகளா மாறும் அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த எல்லாத்த சைத்தனத்துக்குள்ள போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இப்படி நீங்க சொல்லும் போது இன்னும் அதை கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு சரஸ்வதி தேவி சொல்றாங்க. சோ ஹீலிங் தெரப்பி மூலமா நிறைய பேர் மத்தவங்களை குணப்படுத்துவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எப்படி அவங்க அதை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றாங்க அவங்க வந்துட்டு. நீங்க உங்களுடைய மனசை வந்துட்டு கரைச்சு உடல் உணர்வுகளுக்கு எடுத்துட்டு போகும்போது அது ஆட்டோமேட்டிக்கா ஆன்மாவின் உணர்வுக்கு கனெக்ட் ஆகுது. உன் ஆன்மாவின் உணர்வு எல்லையற்ற சைத்தன்யத்தோட கரையுது. சோ அப்படி போகும்போது நீங்க உடல் என்ன ஆகுது அப்படின்னா, மேல போகும்போது என்ன ஆகுது, ஒரே உடலா மாறுது. கணக்கற்ற ஆன்மாக்கள் இருக்கிறது கூட அங்க என்ன ஆகுது, ஒன்னா மாறுது. தெய்வீகமானவர்கள் கூட என்ன ஆகுறாங்க, நிறைய பேர் இருந்தா கூட அங்க ஒன்னா இருக்காங்க. அதாவது ஒன்னையும் ஒன்னையும் சேர்ந்தபடி இருக்காங்க அவங்க வந்துட்டு. அது மாதிரி இந்த உடல் சைத்தன்யம் கூட அங்க போகும்போது அந்த லெவல் அன்கான்சியஸ் மைண்டுக்குள்ள நாம போகும்போது என்ன ஆகுது, பல உடல்களையும் சேர்த்து கொள்ளக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அதுக்கு கிடைக்குது. சோ இங்க தானும் வேறு கிடையாது, இங்க ஹீலிங்காக வர்றவங்களும் வேறு கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க அவங்க வந்துட்டு, தான் மூலமா அவங்களுக்கு ஹீல் பண்றாங்க. இந்த உடல் தானே அந்த உடலும், அதனால இங்க ஹீல் பண்றத செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு வேணுமோ ஆஹ் கிட்ட இருந்து தன்னுடைய கைகளை வச்சு ஹீல் பண்றவங்களும் இருக்காங்க, தூரமா இருக்கிறவங்களுக்கும் ஹீல் பண்றவங்களும் இருக்காங்க. சோ அப்படி ஹீலிங் அப்படிங்கிறத அவங்க செய்யறாங்க. அந்த அன்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது உடல்கள் வேற இல்லாம போகும்போது அது என்ன ஆகுது, ஹீலிங் அப்படிங்கிறது நடக்குது மாஸ்டர். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னாங்க. இந்த உடல் ஆலயம். சோ இந்த உடல் வந்துட்டு என்ன ஆகுது, உயர்வான நிலைக்கு போகுது. அந்த உயர்வான நிலைக்கு போகும்போது ரெயின்போ பாடிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒளி உடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ரெயின்போ கலர்ல இந்த உடல் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதோட நம்ம சொல்ற அந்த ஒளி உடல் அப்படின்ற நிலைக்கு இந்த உடல் உயரும். இந்த உடல் இல்லாம நம்மளுக்கு எந்த அனுபவங்களும் கிடையாது. ஆனா நம்மளுக்கு நான் உடல் அல்ல ஆன்மான்னு சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தணுமேனா, ஏன்னா நம்ம இது நாள் வரைக்கும் உடலாவே வாழ்ந்துட்டோம். அதுல இருந்து நாம நம்ம மனதை மாத்தணும்ன்றதுக்காக தான் நமக்கு அந்த வார்த்தை சொல்லப்பட்டதே தவிர இது இல்லாம நம்மளால அனுபவம் அடைய முடியாது. அதுக்காக தான் சொல்லுவாங்க மாஸ்டர், தற்கொலை பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி. எவ்வளவு கஷ்டம் வந்தா கூட தற்கொலை பண்ணிக்க கூடாது. இந்த ஒரு உடல் எடுக்கிறதுக்காக ஆன்மா பல நூறு வருடங்கள் காத்துக்கிட்டு இருக்குமா மேல வந்துட்டு. கிறிஸ்துவத்துல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடவுளின் குழந்தை இயேசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடவுளின் குழந்தை அப்படிங்கிறது உடல் உணர்வு, பரிசுத்த ஆன்மாவின் கடவுள், அது ஆன்மாவின் உணர்வு. பிதாவாகிய கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு எல்லையற்ற சூன்யம். சோ இங்க கூட அந்த மும்மூர்த்திகளின் தத்துவத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பௌத்த மதத்துல சொல்றாங்க. பௌத்த மதத்துல திரிகாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு யூஸ் பண்றாங்க. திரிகாயம் அப்படின்னா மூன்று காயங்கள், நிர்மாண காயம், சம்போக காயம், தர்ம காயம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காயங்களை சொல்லப்பட்டிருக்கு. இங்க நிர்மாண காயம் அப்படிங்கிறது உடல். ஓகே மாஸ்டர்ஸ், உடல் உணர்வு. சம்போக காயம் அப்படின்னா ஆன்மாவின் உணர்வு. அந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நிர்மாணம். அதுக்கப்புறம் தர்ம காயம் அப்படிங்கிறது என்னன்னா ஞான ஒளி, அதாவது திவ்ய ஞான பிரகாசம் பொருந்திய தூய வெற்றிடத்தை குறிக்கும் சொல் தான் தர்ம காயம் அப்படிங்கிறது. சோ இங்க பௌத்த மதத்துல கூட இந்த மும்மூர்த்திகளின் தத்துவம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. நம்மள நாம கடவுளா புத்தரா மறக்கும் போது என்னவாகிறோம்? ஆன்மாவாக பிறக்கிறோம். ஆன்மா அப்படிங்கிறத மறக்கும் போது என்ன வருது நமக்கு? உடல் அப்படிங்கிறது உருவாகுது. உடல் அப்படிங்கிறத மறக்கும் போது என்னவாகுது? மனம் அப்படிங்கிறது உருவாகுது மாஸ்டர். சோ இது நான் குறைய குறைய என்ன ஆகுது? ஒண்ணுத்துக்கு ஒண்ணு முரண்பாடா அமைஞ்சிருது. அந்த முரண்பாடு என்ன பண்ணுது? நாம யாரு அப்படிங்கிற நம்மளுடைய சக்தி ஆற்றலை, நமக்கு இருக்கிற கான்சியஸ், அதாவது அந்த சைத்தன்ய உணர்வை, நமக்கு இருக்கிற விஸ்டம், இ சி டபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நமக்கு இருக்கிற அந்த ஞானத்தை எல்லாத்தையுமே நாம என்ன பண்றோம்? மறந்துடுறோம். திரும்ப நாம இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா திரும்ப அந்த மனதுக்குள்ளேயே பிரயாணம் செய்யறோம். அதுக்குள்ளேயே போயிட்டு அதையே தேடி அதுக்குள்ளேயே நாம எல்லையற்ற சைத்தன்யத்தை போய் அடையிறோம் மாஸ்டர்ஸ். இதுதான் நம்மளுடைய டிராவல் அப்படிங்கிறது. எதுக்காகனா தான் வந்துட்டு அந்த முரண்பட்ட எண்ணங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா, அங்கிருந்து நாம வளைஞ்சு இங்க வந்துட்டோம். சோ இப்ப திரும்ப அதை நேராக்கி நம்ம நம்ம இடத்த போய் சேர போறோம் மாஸ்டர்ஸ். சோ என்னுடைய பூர்ணாத்மாவே எனக்கு போதும் இல்லையா, அப்ப ஏன் எனக்கு இந்த கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு சரஸ்வதி தேவி சிரிச்சுட்டே சொல்றாங்க, கரெக்ட் தான், தெய்வங்கள் உங்களுக்கு தேவையில்லை, ஆனா வந்துட்டு ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி, ஒரு பேட்டரி மாதிரி, ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாதிரி உங்களுக்கு இந்த ஆன்மீக பயணத்துக்குள்ள நீங்க போகணும். ஏன்னா எதுவுமே தெரியலாத ஒரு இடத்துக்குள்ள நீங்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு உதவி செய்வதற்காக நாங்க எல்லாருமே இருக்கிறோம்னு சொல்றாங்க. நம்மளுடைய ஆன்மா முன்னேறுவதற்காக அவங்க நமக்கு உதவி செய்ய காத்துட்டு இருக்காங்க. ஆனா நாம என்னடான்னா கண்ணை மூடிட்டு உட்காரத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏமாத்திட்டு எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த டிராவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மனசு அடங்கிடும் இல்லையா, கரைஞ்சிடும் இல்லையா, அதுக்காக மனசு என்ன பண்ணுது, அதுக்குள்ள போக விடாம பண்ணுது நம்மள வந்துட்டு. தெய்வங்கள் அப்படிங்கிறவங்க மாஸ்டர்ஸ் நம்ம சொல்றவங்க எல்லாருமே நம்மளுடைய அந்த மனதை கரைக்கிறதுக்கும் நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுக்குள்ள நம்ம டிராவல் பண்றதுக்கும் உதவி செய்வதற்காக அவங்க இருக்காங்க மாஸ்டர்ஸ். Thank you.